இது மாதிரி 3 நாளைக்கு ஒரு தடவை சமைக்கிறது அப்படிங்கிறது ஓகே தான். பட் உடம்பு ரீதியாக ஹெல்த்தியா அது 3 நாளைக்கு ஒரு தடவை சமைச்சு வச்சு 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 சாப்பிட்றது.
இந்தியால ஃப்ரோசன் பார்த்ததே கிடையாது.
அது நீங்கள் எப்போ வந்தீங்க இந்தியாவுக்கு? இப்போ ஃப்ரோசன் ஃபுல்லாக இருக்குது.
5 வருஷம் இப்ப இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லல.
இல்லை, ஃபுல் ஃப்ளெஜ்டாக இல்லைம்மா. ஒரு நிமிஷம் தயவு செஞ்சு.
இந்தியால ஃப்ரோசன் சப்பாத்தி வாங்கி நாங்க பண்ணது கிடையாது. வீட்லயே தான் பண்ணிருக்கோம்.
அதான் நம்ம அங்கே பண்ண மாட்டோம், திட்டுவாங்க அங்கே. அது நம்ம வீட்டில் தான் செய்யணும்னு சொல்லுவாங்க.
ஆ, இது உடம்புக்கு கெடுதல்.
இங்கே அதுக்கான வேலை இல்லை. கேள்வியை தாண்டி போயிட்டீங்க. குடும்ப நிர்வாகம் இருங்க சார், ஏன் சார் குடும்ப நிர்வாகம் இந்தியாவில் ஈஸிங்கிறதுக்கு ஒரு வேலைக்காரமாக வச்சுக்கலாம், அது ஈஸிங்கிறாங்க.
சார் இங்கே
இங்கே நீங்களே செய்கிறதா ஈஸிங்கிறீங்களா? லேடிஸ்க்கே கொடுங்க சார். குடும்ப நிர்வாகங்கிறது அந்த ஏரியா பற்றி பேசிட்டு இருக்கோம் சார். ஐயோ,
சார் இங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தானே சார் பார்க்குறோம்.
ஓ அதான் அந்த ரெண்டாவது ஆள் தான் நீங்க.
இங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பார்க்குறோம். அதான் இன்வால்வ் ஆகுது. அவங்க வேலைக்காரர் வச்சுக்க முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. வேலைக்காரர் தாராளமா
அதுக்கு பதிலா இங்க வீட்டுக்காரர் வச்சுக்கிறாங்களோ? ரைட்.
வேலைக்காரர் வச்சுக்கிறது வந்து ரொம்ப ஈஸி தான் சார். இங்க என்ன பிரச்சனை அப்படின்னா இந்த ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டி எம்ப்ளாய்மெண்ட் ஒன்று இருக்கு. அதுக்கு பயந்துகிட்டே வந்து நிறைய பேர் வேலைக்கு ஆள் வச்சு சம்பளம் கூட கொடுக்கணுங்கிறத விட அதை அவங்கள மதிக்க.
சம்பளம் கூட கொடுக்கணும். ஆமா.